கவிதா நகரத்தின் வேகமான நவீன வாழ்க்கைக்கு பழகியவள். விடுமுறைக்காக கிராமத்திலுள்ள பாட்டி வீட்டிற்கு வந்தபோது அங்கு கிடைத்த அமைதியையும் சுத்தமான காற்றையும் ரசிக்காமல் செல்போன் நெட்வொர்க் கிடைக்காததை குறித்து சலிப்படைந்து சுற்றுப்புறத்தின் மீது ஒருவித வெறுப்பை கொண்டிருந்தாள். ஆனால் அவளது சகோதரி ஈஸ்வரி கிராமத்து இயற்கையையும் உழைப்பையும் மட்டுமே நேசித்த கள்ளமில்லா அன்பு நிறைந்தவளாக இருந்தாள். தன் அக்காவின் முகம் சுளிப்பைக் கண்டு வருந்தினாலும் அவளிடம் பாசத்தை மட்டுமே வெளிப்படுத்தினாள். ஒருநாள் ஊரில் கோவில் திருவிழா களை கட்ட, அக்கா வாங்க, திருவிழாவையும் நம்ம ஊர் குளத்தையும் சுத்தி பார்க்கலாம் என்று ஈஸ்வரி கவிதாவை அழைத்தாள். ஆனாலும் கவிதா அந்த சத்தத்தையும் கூட்டத்தையும் கண்டு மேலும் எரிச்சலடைந்தாள். ஈஸ்வரியின் பேச்சை காதில் கொள்ளாமல் குளத்தின் ஆழம் தெரியாத கரையோரத்தில் கவிதா துணிச்சலாக இறங்கினாள். அக்கா, அது ஆழம் அதிகம், வேண்டாம் என்று ஈஸ்வரி பதறியும் கவிதா அலட்சியம் செய்து நீருக்குள் சென்றாள். அப்போதுதான் எதிர்பாராத விதமாக குளத்தின் ஆழமான பகுதிக்கு சென்று மூச்சு திணறி யாராச்சும் காப்பாத்துங்க என்று அலறினாள். தன்னை பிடிக்காத அக்காவாக இருந்தாலும் அந்த ஆபத்தான தருணத்தில் ஈஸ்வரிக்கு பயம் தோன்றவில்லை. ஒரு நொடியும் தாமதிக்காமல் தன் உயிரை பணயம் வைத்து குளத்தில் குதித்து கவிதாவை சிரமப்பட்டு கரைக்கு இழுத்து வந்தாள். உறவுகளின் உதவியால் மயங்கிய நிலையிலிருந்த இருவரும் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர். சில மணி நேர போராட்டத்திற்குப் பிறகு மருத்துவர் வந்து, கவிதா கண் திறந்து விட்டாள், இனி பயமில்லை என்று அறிவித்தபோது அங்கிருந்த அனைவரின் கண்களிலும் கண்ணீருடன் கூடிய மகிழ்ச்சி பெருக்கு ஏற்பட்டது. ஈஸ்வரி ஓடிச் சென்று கவிதானின் கைகளைப் பற்றிக் கொண்டு, அப்படியெல்லாம் பேசாதீங்க அக்கா, நீங்க உயிர் பழித்து வந்ததே போதும் என்று நெகிழ்ந்து அழுதாள். அந்த தருணத்தில்தான் தான் சாகும் நிலைக்கு சென்றபோது தன்னை புறக்கணித்த சகோதரிக்காக உயிரை பணயம் வைத்து ஈஸ்வரி காப்பாற்றியதை எண்ணி கவிதா முழுவதுமாக மனம் திருந்தினாள். அவளது பெற்றோரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இறுதியாக கவிதா மகிழ்ச்சியுடன், அப்பா, நாம போறப்ப ஈஸ்வரியையும் மற்ற எல்லாரையும் சென்னைக்கு கூட்டிக்கிட்டு போய் சென்னையை சுத்தி காட்ட போறேன் என்று அறிவித்தாள். அந்த ஒரு கோவில் திருவிழா தொடர்பே இல்லாமல் இருந்த இரு சகோதரிகளிடையே இருந்த மனக்கசப்புகளை நீக்கி இழந்த பாசப்பிணைப்பினை நிரந்தரமாக ஏற்படுத்தி கதையை இனிதே நிறைவு செய்தது.
அருணும் பிரியாவும் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கோபத்தின் உச்சியில் பிரியா தன் மனதில் உள்ள பாரத்தைச் சொல்ல நினைத்து தனது அம்மாவிற்கு போன் செய்ய கையை உயர்த்துகிறாள். ஆனால் அவள் தயங்கி நிற்கிறாள். காரணம் அவளுக்குள் ஒலிக்கும் ஓர் உண்மையான குரல். உன் புருஷனின் தப்பை உன் அப்பாவிடம் சொல்லாதே. உன் பொண்டாட்டியின் தப்பை உன் அம்மாவிடம் சொல்லாதே. ஏனெனில் நீயும் உன் துணையும் சண்டை போட்டுவிட்டு கொஞ்ச நேரத்தில் கூலாகிவிடுவீர்கள். ஆனால் நீ வெளியிட்ட வார்த்தைகள் உன் பெற்றோரின் மனதில் நிரந்தரமாக தங்கிவிடும். உன் பொண்டாட்டி செய்த தப்பை உன் அம்மா அவ்வளவு சீக்கிரம் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டார். உன் புருஷன் செய்த தப்பை உன் அப்பா நிரந்தரமாக ஞாபகம் வைத்திருப்பார். உன் கஷ்டத்தை நீ பேசும்போது உன் துணையின் மானத்தை நீயே கொள்கிறாய். உன் குடும்ப பிரச்சனைகளை நீ வெளியே சொல்லும்போதெல்லாம் உன்னுடைய வீட்டை நீயே உடைக்கிறாய். இந்த குரலின் உணர்வை உணர்ந்த பிரியா தனது தொலைபேசியை வைத்துவிட்டு தன் துணையை நோக்கி ஆறுதலுடன் திரும்புகிறாள்.